வணக்கம் நண்பர்களே, village Amman YouTube வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் எல்லா செல்வத்தையும் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே உங்களுக்காக. அதாவது வாழ்க்கையில் நம் வாழ்வியல் முறையில் திருமணம் என்பது முக்கியமான ஒன்று. திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட வாழ்க்கை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை எல்லோருக்கும் எளிதாக நடப்பதில்லை. சில பேருக்கு இள வயதில் நடந்து கொண்டிருக்கிறது, சில பேருக்கு காலதாமதமாக நடக்குது, சில பேருக்கு திருமணம் நடக்காமே போகுது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் செய்த கர்மாவும் தம் தாய் தகப்பன் செய்த கர்மா, முன்னோருடைய கர்மாவின் விளைவாக அந்த திருமணத்துடைய பாவ கிரகங்கள் பாதிக்கப்படும். திருமணத்தை மாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய இடம், திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் இந்த ஏழாம் பாவம் தான். பெண்களுக்கு எட்டாம் இடம் தான் மாங்கல்யத்தை குறிக்கக்கூடியது. பொதுவாகவே வரக்கூடிய நட்பும் சரி, பார்ட்னர்ஷிப்பும் சரி, வரக்கூடிய கணவன் மனைவி எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது இந்த ஏழாம் இடம். ஒருவருக்கு ஏழாம் இடம் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். லக்னத்துக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, இப்படி செவ்வாய், இந்த பாவ கிரகங்கள் இருந்து விட்டால் போதும், அவர்கள் வாழ்க்கையை பாழாப்படுத்தி விட்டுரும். பாவ கிரகங்கள் இல்லாமல் சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சந்திரன், இந்த மாதிரி சுபகோள்கள் அங்கிருந்து சுபத்துவம் பெற்றுவிட்டால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாகவும் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட வாழ்க்கையாகவும் அமைந்துவிடும். அப்படி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்றார்கள். அப்படிப்பட்ட இறைவன் மனைவியை சில பேர்த்திக்கு கொடுக்கிறார், சில பேர்த்திக்கு கொடுக்க மாட்டார். அப்ப ஜாதக ரீதியாக அந்த ஏழாம் இடம்தான் ஒருவருக்கு பாதிக்கப்பட்டு ஏழாம் இடத்து அதிபதி 6, 8, 12 மறைந்தால், அந்த அதிபதி வலு இழந்து போயிருந்தால் அவர்களுக்கு திருமண சம்பந்தமான விஷயத்தில் பாதிப்பை கொடுக்கிறது. சுக்கிரனும் ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆண்களுக்கு ராகு, கேது, செவ்வாய், சனி இப்படி பாவ கிரகங்களுடன் சேர்க்கை ஏற்பட்டால் நிச்சயமாக அவர்கள் திருமண சம்பந்தமான விஷயத்திலோ பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி பெண்களுக்கு செவ்வாய், ராகு, சனி, கேது, இந்த மாதிரி சூரியன் போன்ற பாவ கிரகங்கள் பெண்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சம்பந்தப்பட்டு இந்த கிரகத்துடைய சேர்க்கையில் அந்த செவ்வாயுடைய பாவ கிரகங்கள் சேர்க்கைப்பட்டால் அவர்கள் திருமண வாழ்க்கையில் ஏதோ ஒரு வாழ்க்கையை இழந்த ஃபீலிங் நிச்சயமாக அவர்களுக்கு உண்டு. அப்ப திருமணம் என்பது இப்படி ஒரு சூழ்நிலையை இறைவன் வகுத்திருக்கிறார். எனக்கு திருமணமே முடியல சாமி, எப்ப எனக்கு முடியும், எனக்கு இவ்வளவு தோஷங்கள் இருக்கே, இதை எப்படியாச்சும் சரி பண்ணி எனக்கு எளிய முறையில முடிக்க முடியுமா? நிச்சயமாக முடிக்கலாம் எளிய முறையில்.
48 நாள்ல இந்த பரிகாரத்தை செய்தால் தினமும் செய்யணும். அதுவும் அந்த நான் சொல்லக்கூடிய நாளில் வந்து முக்கியமாக எடுத்துக்கிறணும். அந்த அந்த எளிதான பரிகாரமாக தான் இருக்கும். ரொம்ப காசு பணம் செலவழிக்கக்கூடிய பரிகாரமாக இருக்காது. எளிதான பரிகாரம். யார் வேண்டாம், ஏழை பணக்காரன் என்று வித்தியாசம் இல்லாமல் இந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் 48 நாள் உங்கள் வீட்டிலேயே செஞ்சுட்டு வாங்க. இடையில இடையில வெள்ளிக்கிழமை நான் சொல்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்ப இந்த 3 சுக்கிரனுடைய ஆதிக்க பூவான மல்லிகை பூ, அடுத்து முருங்கை பூ, அடுத்து கொய்யாவில் இருக்கக்கூடிய கொய்யா பூ, கொய்யா மரத்தில் இருக்க கொய்யா பூ. இந்த பூக்களை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். நல்ல வெள்ளேன்னு இருக்கும், வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். வெள்ளை அடிச்சு ஒரு வீட்டில் எப்படி இருந்தா சுத்தமான வெள்ளை எப்படி இருக்கிறதோ, சுத்தமான வெள்ளை தான் சுக்கிரனுடைய ஆதிக்கம். அப்ப இந்த 3 பூவில அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிச்சயமாக உண்டு. அப்ப நவ கிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானை 48 நாள் நீங்கள் நிச்சயமாக 48 நாள் இந்த 3 பூவையும் புடுங்கி வைத்து உங்கள் கையால் கிடைக்கக்கூடிய இந்த பூ பக்கத்துல இருந்தா பறிச்சுக்கோங்க, இல்லைன்னா விலை கொடுத்து வாங்கிக்கலாம். இந்த பூவெல்லாம் எளிதாக கிடைக்கக்கூடிய பூ தான். இந்த பூவை எடுத்துக்கொண்டு வெள்ளிக்கிழமை தோறும் தினமும் போகணும். தினமும் நவகிரகத்தில் இருக்க சுக்கிர பகவானுக்கு 5 வகையான வெள்ளை தானியங்கள், முதல் நாளே ஊற வச்ச 5 வகையான வெள்ளை தானியங்கள், வெள்ளை மொச்சை, வெள்ளை சுண்டல், வெள்ளை தட்டாம்பயிறு, அரிசி, பச்சரிசி, இப்படி வெள்ளை சோளம், இந்த மாதிரி வெள்ளையா எதை எதில் இருக்கோ 5 வகையான தானியங்களை நீங்கள் எடுத்து முதல் நாளே ஊற வச்சுக்கணும். அவரவர் வசதிக்கு தகுந்தாறு போல் 100 கிராம், 200 கிராம், அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோ, உங்கள் வசதிக்கு என்ன தோணுதோ அவ்வளவுக்கு தகுந்த மாதிரி வாங்கி ஊற வச்சு, அந்த முதல் நாளே ஊற வச்சு பசு மாட்டுக்கு சுக்கிர பகவானிடம் வைத்து நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான்ல போய் தலவாழ இலை போடுங்க. தலவாழ இலை போட்டு அதில் கரெக்டாக 7 வாழைப்பழம் தான் வைக்கணும், முன்ன பின்ன வைக்கக்கூடாது. 7 வாழைப்பழத்தை அதில் வச்சு பக்தி சூடம், மல்லிகைப்பூ, அதே மாதிரி கொய்யாப்பூ, முருங்கைப்பூ, இந்த 3 வைத்து சுக்கிர பகவானே எனக்கு 48 நாளில் என்னுடைய திருமண தோஷம் போகணும், எனக்கு நல்ல மனைவியாக அமையணும், நல்ல கணவனாக அமையணும், எனக்கு திருமண தோஷம் இருந்தால் விலகிடணும் அப்படின்னு மனதார வேண்டுங்க. 48 நாள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வாங்க. இடையில இடையில வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் மல்லிகை பூ வாங்கிக்கோங்க. ஸ்ரீதேவி பூதேவி என்று இருக்கக்கூடிய பெருமாள் 108 திவ்ய தேசத்துல ஏதோ உங்க ஏரியாலேயோ உங்க தெருவுலையோ இல்லை பக்கத்து ஊர்லேயோ நிச்சயமாக 108 திவ்ய தேசம் ஏதாச்சும் ஒரு தேசம் திவ்ய தேசமுடைய பெருமாள் கோயில் இருக்கும். வேற கோயில்லாம் இருக்கக்கூடாது. 108 திவ்ய தேசம் என்று சொல்லக்கூடிய பெருமாள். இப்போ மதுரையை எடுத்துக்கிட்டோம்னா கூடலழகர் பெருமாள் கோயில் வரும். அது போக கள்ளழகர் பெருமாள் கோயில் வரும், சக்கரத்தாழ்வார் பெருமாள் கோயில் வரும். இதெல்லாம் 108 திவ்ய தேசத்தில் சேர்ந்தது. அப்ப இந்த பெருமாள் கோயில்கள் எல்லாம் நீங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இப்ப திருச்சியில ஸ்ரீரங்கநாதர் பெருமாள் இருப்பார். இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் அதே மாதிரி திருப்பதியில வெங்கடாஜலபதி பெருமாள், இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் திருப்பதி அவதரிச்சிருக்கார். அப்ப அவங்கவுங்க ஊருக்கு தகுந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் இருக்கும். இப்ப பார்த்தா கும்பகோணத்துல உப்பிலியப்பன் சொல்லக்கூடிய பெருமாளாக அங்க இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள் அந்த தேசத்துக்கு போய் அந்த கோயிலுக்கு போய் நீங்க உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி 2 மல்லிகைப்பூ மாலை வாங்குங்க. ஒரு மல்லிகைப்பூ அவர் பெருமாளுக்கு சாத்துங்க. இன்னொரு மாலையை இப்ப ஆணா இருந்தா ஆணுக்கு கல்யாணம் முடியலைன்னா ஸ்ரீதேவிக்கோ அல்லது பூதேவிக்கோ போட்டு அந்த மாலையை உங்க கழுத்துல போட சொல்லுங்க ஐயர்கிட்ட சொல்லி. இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி நவதானியத்தை அங்க வச்சு பசுமாட்டுக்கு கொடுக்க சொல்லிட்டேன், கன்றும் பசுவும் உள்ள பசுமாட்டுக்கு. இப்படி யார் ஒருவர் செய்து வருகிறீர்களோ 48 நாள்ல சொல்லி அடிச்ச மாதிரி திருமணம் கைகூடி வரும். யாரெல்லாம் திருமணம் தடை இருக்கு, பொண்ணு பார்த்து பார்த்து தடங்களா இருக்கு, எங்களுக்கு முடியவே இல்லை, எத்தனையோ தோஷங்கள் பரிகாரங்கள் அனைத்தும் செஞ்சு பார்த்துட்டேன், ஒண்ணுமே நடக்கல சாமி. இந்த பரிகாரத்தை நீங்கள் நிச்சயமாக செய்து வாருங்கள். அதுவும் உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்கு, எந்த மாதிரி செய்யணும் என்பதை ஜோதிட தகவல் மூலமாக, ஆன்லைன் ஜோதிடம் மூலமாக நீங்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு அதற்கான பரிகாரங்களை தேடிக்கொண்டு 48 நாளில் திருமணம் நடக்க சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட வாழ்க்கையாக இறைவனுடைய பிரார்த்தனை போல திருமணம் நடப்பதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பதை கூறி விடைபெறுகிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜோதிட தகவல் வேண்டுபவர்கள் ஆன்லைன் மூலமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.